அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏதோ ஒரு வகையான ஆன்மீக பாதையில பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம பாதையில நம்ம வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கோமா, எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது, am I progressing in my spiritual journey அப்படின்ற ஒரு ஆர்வம், கியூரியாசிட்டி அட்லீஸ்ட் ஒரு கட்டம் வரைக்கும் பெரும்பான்மையானவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவங்களோட பாதை தனிப்பட்ட முறையில தனித்துவம் வாய்ந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால பொதுவாக எல்லாருக்குமே இந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த மாதிரி உணர்வுகள் ஏற்பட்டுச்சுன்னா இதெல்லாம் தான் ஆன்மீக வளர்ச்சியோட முன்னேற்றம் அப்படின்னு வரையறுத்து சொல்ல முடியாது. இருந்தாலும் நமக்குள்ள நடக்கிறத நம்ம தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வரும்போது நம்ம வளர்ச்சியை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதை பத்தின ஒரு சிறிய தொகுப்பை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள ரெண்டு பாகம் இருக்கு. பின்னாடி வரக்கூடிய இரண்டாவது பாகத்துல எது வளர்ச்சி அப்படின்னு பார்க்கலாம். அதை விட ரொம்ப முக்கியமானது முதல் பாகத்துல எது வளர்ச்சியை உணர்த்துறதுக்கு அவசியம் இல்லாதது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது signs that necessarily do not mean spiritual progress. பொதுவா தியான நிலையில நம்ம பார்க்கக்கூடிய விஷன்ஸ், இல்லைன்னா நம்ம கனவுகள்ல தோன்றக்கூடிய சில அற்புதமான காட்சிகள், இல்ல டிவைன் பிரசன்ஸ், ஒரு தெய்வீக உணர்வு நமக்குள்ள ஏற்படுறது, இல்ல உடல்ல ஏற்படக்கூடிய சில உணர்வுகள், சென்சேஷன்ஸ், குறுக்குறுன்னு நெற்றிக்கண்லேயோ முதுகு தண்டிலேயோ தலையிலையோ இல்ல மற்ற பாகங்கள்ல ஏற்படக்கூடிய உடல் ரீதியான சென்சேஷன்ஸ், இல்ல ஓசை கேட்பது, ஒரு குரல் கேட்பது, அசரீரி ஒரு வார்த்தைகள் கேட்பது, ஒளி லைட் பார்க்கறது, இந்த மாதிரி பல பேர் பல அனுபவங்களை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி அனுபவங்கள் கண்டிப்பாக தெய்வ கடாட்சம் தான், டிவைன் கிஃப்ட்ஸ் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஆன்மீக வளர்ச்சியை ஊர்ஜிதப்படுத்துற அறிகுறிகளா அப்படின்னு கேட்டா அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் ஏற்படாத ஒருத்தரும் கூட வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறவங்களாக இருக்கலாம். அதே சமயத்துல இந்த அனுபவங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை குறிக்குது அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். இதை கேட்டுட்டு இருக்க ஆடியன்ஸ்ல பல பேருக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த அனுபவங்கள் ஏற்படும் போது நம்மளோட ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, இதுக்கு என்ன அர்த்தம்? நெற்றியில குறுகுறு ஒரு சென்சேஷன் வருது அப்படின்னா அப்ப உள்ள என்ன நடக்குது, எதனால எனக்கு இந்த அனுபவம் ஏற்படுது, என்னோட பயிற்சிகளோட விளைவா இது அப்படிங்கிற ஆர்வம் நமக்குள்ள வரும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு சில பேர்கிட்ட பேசுவோம், கேட்போம், இல்லைன்னா புத்தகங்கள் படிப்போம். இது இயல்பு, இதுல சரி தவறு அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஆனா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ஆர்வம், இந்த அனுபவங்கள் ஏன் ஏற்படுது, இல்லைன்னா இந்த அனுபவங்கள் மேல நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பற்று, இந்த அட்டாச்மெண்ட் டு எக்ஸ்பீரியன்சஸ், இது நம்மளோட ஒரிஜினல் பாதையை விட்டு நம்மள ரொம்ப தூரம் கூட்டிட்டு போகாதபடி நம்ம பாத்துக்கணும். ஒரிஜினல் பாதை எப்படின்னா, ஒண்ணு இறைவனை அடையிறது, இறைவனை பாக்குறது அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா எதுவுமே இல்லாம, இலக்கே இல்லாம பயணத்து மேல கவனத்தை செலுத்தி போயிட்டு இருக்கிறது. அனுபவங்கள் மேல இருக்கக்கூடிய கவனம் ரொம்ப தீவிரமாக ஆகுது அப்படின்னா, எப்படி ஒரு பயணத்துல ஒரு அழகான மாளிகையை நம்ம கடக்கிறோம், இவ்வளவு அழகா இருக்கே, இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கே இந்த அமைப்புன்னு அந்த மாளிகைக்குள்ள போயிட்டு அது எப்படி உருவாச்சு, அதுக்குள்ள என்னென்ன அழகு பொருட்கள் இருக்கு, இதெல்லாம் நம்ம தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அங்க நம்மளோட பயணம் தடை செய்யப்படுது, தாமதமாகுது அப்படின்னு வச்சுக்கலாம். மாளிகையை ரசிக்க கூடாது அப்படின்றதும் கிடையாது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் கிடையாது. ஏன்னா அது இயல்பா வரக்கூடிய உணர்வுகள், இயல்பா நம்ம இயல்பாவே எடுத்துக்கலாம். என்னன்னா நம்மளோட பயணம் மீது நம்மளோட கவனம் சிதறாம நம்ம பாத்துக்கணும். சரி, இந்த மாதிரியான அனுபவங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு அறிகுறியா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைன்னு பார்த்தோம். அப்ப எதுக்காக இந்த அனுபவங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அடுத்த கட்ட நிலையில நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத வச்சு இதை புரிஞ்சுக்கலாம். அதாவது முதல் கட்டத்துல அனுபவங்கள் ஏற்படுது. இந்த அனுபவங்கள் மீது நமக்கு ஆர்வம், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அது மேல பற்று, ஒரு த்ரில், ஒரு எக்ஸைட்மெண்ட், இதெல்லாம் ஒரு ஸ்டேஜ். அடுத்து வர ஸ்டேஜ்ல இந்த அனுபவங்கள் நம்ம கிட்ட இருந்து எடுக்கப்படும், மறைஞ்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு காலத்துல நம்ம தியானம் செய்யும் போது லைட்டு பார்த்துருக்கலாம், ஆனா அது ஒரு தடவைக்கு அப்புறமாவோ இல்ல சில நாட்களுக்கு அப்புறமாவோ மறைஞ்சிருக்கும். இப்ப இயல்பா நமக்கு என்ன நினைக்க தோணுது அப்படின்னா, இந்த லைட் தெரிஞ்ச அந்த சமயத்துல நம்ம பயிற்சிகள் நல்லா செஞ்சிருக்கோம், இல்லைன்னா வேகமாக நம்மளோட வளர்ச்சி நடந்திருக்கு அந்த சமயத்துல, ஆனா அதெல்லாம் இப்ப மறைஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ என்னோட பயிற்சிகள் ஏதோ ஒரு குறை இருக்கு, இல்லைன்னா வளர்ச்சி உறாம நம்ம பயணம் தேக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். அற்புதமான அழகான உணர்வுகள், அந்த மேஜிக்கல் சென்சேஷன்ஸ்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு, ஆனா அது இப்ப இல்ல அப்படிங்கிறது சில பேருக்குள்ள ஒரு விரக்தி, டிசப்பாயின்மெண்ட், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுக்கலாம். அது மீண்டும் என்னைக்காவது வராதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தை கொடுக்கலாம். அந்த அனுபவங்கள் வரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான எஃபர்ட்டோ, பயிற்சியோ, வளர்ச்சியோ நான் போடல அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம். பயணத்துல பின்தங்கிட்டோம் அப்படின்னு தோணலாம். இதெல்லாமே வித்ட்ராயல் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லலாம். உற்சாகத்தை கொடுத்த அனுபவங்கள் நம்மகிட்ட இருந்து எடுக்கப்படும் போது அது ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெற்றிடம், ஒரு எம்டினஸ், ஒரு வாய்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாவது கட்ட நிலையும் இயல்பு தான். ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி இந்த அனுபவங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வளர்ச்சியில முன்னேறல அப்படின்னு அர்த்தம் கிடையாது, பின்தங்குறோம் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இன்ஃபேக்ட் இது வளர்ச்சியில அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல்ல அந்த த்ரில், எக்ஸைட்மெண்ட், அந்த ஆனந்தம், அந்த மகிழ்ச்சி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு பாடத்தை கொடுக்குறாங்க. டெஸ்டிங் பீரியட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம கவனம் எது மேல இருக்கு, நம்மளோட நாட்டம் எது மேல இருக்கு, இறை மீதா, இறை கொடுக்கும் அனுபவங்கள் மீதா? அனுபவங்கள் கொடுக்கும் அந்த சிற்றின்பங்கள் வேணுமா, இல்ல இறை நிலை கொடுக்கக்கூடிய பேரின்பம் வேணுமா? அனுபவங்கள்னா என்ன அப்படின்னு அனுபவிச்சு பார்த்துட்டு இதுக்கு மேல நான் அனுபவங்கள்லாம் தரமாட்டேன், இருந்தாலும் நீ என்னை நோக்கி பயணிப்பியா அப்படின்னு இறைவன் நம்ம கிட்ட கேக்குற மாதிரி, நீ பயணத்துல முன்னேறி வர அப்படிங்கிறதுக்கு எந்த வேலிடேஷனும் கொடுக்க மாட்டேன், மீன்ஸ் நீ வளர்ற அப்படிங்கிறதுக்கு ஆதாரமோ அறிகுறிகளோ எதுவுமே உனக்கு தரப்படாது. இப்ப நீ என்ன செய்வ, இந்த இன்பங்கள்லாம் எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு உன்னோட பயிற்சி, முயற்சி இது எல்லாத்தையுமே கைவிடுறியா, இல்ல அந்த அனுபவங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த அனுபவங்கள் கொடுத்த அந்த வெற்றிடம் ஏற்பட்டுச்சு, அதையும் தாண்டி உன் பயணத்தை தொடர்றியா? பற்றுக்கு அடுத்தபடியா இந்த அனுபவங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய இன்னொரு ஃபேக்டர் ஈகோ. இந்த மாதிரி அற்புத அனுபவங்கள் ஏற்படுது அப்படின்னா நான் வந்து ஸ்பெஷல், இல்லைன்னா இல்லைன்னா ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டோம், ரொம்ப ஹையர் ஸ்டேட்டுக்கு நம்ம போயிட்டோம், அதனால தான் நமக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்மளோட ஈகோ கதை சொல்ல ஆரம்பிக்கும். இந்த இடம் ஒரு முக்கியமான கட்டம். இந்த இடத்துல அந்த நானுக்குள்ள போய் நம்ம மாட்டிக்காம இந்த அனுபவங்களை கொடுத்த அந்த இறை சக்திக்கு நன்றியோடு, அந்த இறைவன் மீது மேலும் அன்போடு நம்ம பயணிக்கிறதுக்கு இந்த அனுபவங்கள் உந்துதலாக இருக்கணுமே தவிர, இறைவன் என்னை தேர்ந்தெடுத்து இந்த அனுபவங்களே கொடுத்திருக்கான் அப்படின்னா நான் ஸ்பெஷல், நான் உயர்ந்தவன் அப்படின்னு திசை திரும்பாம உன்னால உன் பயணத்தை தொடர முடியுமா? நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம அனுபவங்களை பத்தி பேசும்போது நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்ம அனுபவங்களை நினைச்சு மற்றவங்க நம்மள ஒரு உயர்வான நிலைக்கு வைக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு இந்த அனுபவங்கள்லாம் ஏற்படலை அப்படின்னா ஏன் அளவுக்கு அவங்கெல்லாம் முன்னேறி ஒன்றும் வரலை அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு உணர்த்தணும், இல்லை என்னோட அனுபவங்களை கண்டு அவங்க பொறாமப்படணும். இப்படி ஈகோ நமக்கு விரிக்கிற வலைக்குள்ள போகாதபடி நம்மளால மௌனம் காக்க முடியுமா? நல்ல எண்ணத்தோட நம்ம அனுபவங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுல தவறில்லை,
அது மத்தவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு மாற்றத்தை கூட உண்டாக்கலாம்.
ஆனா ஈகோ இல்லை கர்வம் இந்த அடிப்படையில நம்மளோட அனுபவங்களை மற்றவங்க கிட்ட நம்ம பகிராம மௌனம் அங்க காக்க முடியுமா? அடுத்தது தொடர்ச்சி, கண்டினியூட்டி, கன்சிஸ்டன்சி, ஒழுக்கம், டிசிப்ளின். இந்த அனுபவங்கள்லாம் வந்துருச்சு எனக்கு, அப்போ இதுக்குமே என்னோட பயிற்சியோட எஃபர்ட்லாம் தேவையில்லை அப்படின்ற மாய வலைக்குள்ளேயும் போய் மாட்டிக்காம, அனுபவங்கள் வருது வரலை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம கடைபிடிக்க வேண்டியதை தொடர்ந்து பழகிறோமா? இவ்வளவு டெஸ்டிங் நடக்கும் நம்ம பயணத்துல. எதுக்குன்னா நம்மளோட முழு கவனம், முழு சிந்தனை, முழு முயற்சி, முழு ஈடுபாடு, முழு நாட்டம், முழு குறிக்கோள் இறை நிலை மேல இருக்கணுமே தவிர சைட்ல விளையக்கூடிய இந்த சித்துக்கள் மேல போகக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம கவனமா இருக்கணும். அதனால அனுபவங்கள் எந்த நிலையில வேணா வரலாம் போலாம், ஆனா அனுபவங்கள் is not equal to வளர்ச்சி. அனுபவங்களுக்கு அடுத்தபடியான ஒரு ஃபேக்டர் அறிவு. நிறைய ஆன்மீக புத்தகங்களை படிச்சு நம்ம அறிவை வளர்த்துக்கலாம். ஆன்மீகம்னா என்ன, இறைவன்னா என்ன, பயிற்சிகள் நமக்குள்ள என்ன பண்ணுது, இப்படி பல ரகசியங்கள் உண்மைகள் எல்லாத்தையுமே நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தையோ லலிதா சகஸ்ரநாமத்தையோ மனப்பாடமா வாசிக்கிறவங்களாக இருக்கலாம், திருமந்திரத்தை கரைச்சு குடிச்சவங்களாக இருக்கலாம், பல ஞானியர்களோட பாடல் வரிகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். மறுபடியும் அறிவு is not equal to வளர்ச்சி. சரி, அப்ப எது வளர்ச்சி? இந்த அனுபவங்களும் இந்த புத்தகத்தெல்லாம் வாசிச்சு வந்த அறிவும் நமக்குள்ள என்ன மாற்றத்தை கொண்டு வருது? The inner change that happens within us.
இந்த உள் மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான அனுபவமாகவோ அறிவுபூர்வமான விஷயமாகவோ இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இதெல்லாம் கூட ஆன்மீக வளர்ச்சியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிக சிறிய ஒரு உதாரணம். நமக்கு வேண்டாதவங்க இல்லைன்னா பேசணும்னு விருப்பம் இல்லாதவங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்றாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஃபோன் எடுத்து நான் வீட்டில் இல்லை, இல்லைன்னா குளிச்சிட்டு இருக்கேன் அப்படி ஏதாவது சொல்லி ஃபோனை வச்சுடு அப்படின்னு சொல்றவங்களாக நம்ம ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அதே நம்பர் ஃபோன் பண்ணும்போது ஃபோன் எடுக்காம இருக்கிறதோ இல்லை வீட்டில் இல்லைன்னு சொல்றதோ தவறு, ஒழுக்கமற்றது அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம போனை எடுத்து அந்த சூழ்நிலையை நம்ம ஃபேஸ் பண்றோம். ஏன்னா எது சத்தியம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எது தர்மம், எது நியாயம், எதை நம்ம சரியாக செய்யணும், டூ what is right, அதை சின்ன சின்ன தருணங்கள்ல கூட நம்ம உணர ஆரம்பிக்கிறோம். இந்த சிறிய மாற்றங்கள் தான் நம்மளோட மிகப்பெரிய ஆன்மீக வளர்ச்சியோட அறிகுறிகள். பெரும்பான்மையாக நம்மளோட கவனம் எல்லாம் தியானம், சமாதி போன்ற நிலைகள் மீது இருக்கும். அது எப்படி அடையிறது, அதுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணணும், திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு, அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு, சித்தர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல ரிஷிகள் என்ன எழுதி வச்சிருக்காங்க வேதங்கள்ல, இப்படி அந்த இறுதி இரண்டு நிலைகள் மேல நமக்கு இருக்கக்கூடிய கவனம் ஆரம்ப நிலைகளான இயமம் நியமம் மேல இருக்கா? சின்ன சந்தர்ப்பங்கள்ல கூட நம்ம பொய் சொல்லாம கடைபிடிக்கிறோமா கண்ணியத்தை, கட்டுப்பாட, மற்றவர்களை பத்தி புறம் பேசக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்து மேல நமக்கு கவனம் இருக்கா? இப்படி ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம மனம் பக்குவம் அடைகின்றதா? இயமம் நியமம் அப்படிங்கிறது ரொம்ப பேசிக் லெவல், அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் தியானம் சமாதியை பத்தி. ஏன்னா இயமம் நியமம்லாம் ஏற்கனவே நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இந்த மாயை நமக்கு கொடுக்கும். ஆனா நம்மள நாமளே க்ளோஸா கவனிச்சோம் அப்படின்னா முதல்ல இருந்ததுக்கும் இப்ப நம்ம இருக்கிறதுக்கும் நம்மளோட மனம் பக்குவம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கறது நமக்கு புரிய வரும். கோவம் நமக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை, அது நல்லது இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஆல்மோஸ்ட் உணர்ந்திருக்கோம். இந்த பயணத்துல முக்கியமா எனக்கு ஏன் கோவம் வருது, ஏன் எரிச்சல் வருது, நான் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா என்னையும் மீறி கோவம் வந்துருதே அப்படின்னா நான் என்னோட பாதையில வளர்ச்சி அடையல அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையும் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம கவனிக்க வேண்டியதெல்லாம் நம்ம கோவப்பட்டது தவறு அப்படிங்கிறத அறியாமலேயே புரிஞ்சுக்காமலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருந்த காலம் ஒரு காலமா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ புரியுது, கோவப்படக்கூடாது, கோவப்பட்டு அந்த வார்த்தைகளை பேசியிருக்க கூடாது அப்படின்னு உணர்றோம். இனிமே கோவப்படக்கூடாது அப்படின்ட்டு முயற்சிகளிலேயோ இல்ல அட்லீஸ்ட் எண்ணங்கள் மூலமாவது நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இது வளர்ச்சி. பலமுறை நம்ம இதுல தோற்று போகலாம். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வாட்டி கோவப்படும் போதும் இதை பண்ணிருக்க கூடாது, இனிமேயாவது இது பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம மனம் வருது அப்படின்னா இது வளர்ச்சி. நான் கோவப்பட்டதுல தவறே இல்லை, என் நிலைமையில யாரா இருந்தாலும் இதை தான் செஞ்சிருப்பாங்க, இன்னொருத்தவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும், அதனால என்னோட கோபம் நியாயமானது. இப்படி இறுக்கமா இரும்பு பிடியா இருக்கக்கூடிய மனம் இலகி இப்படி நம்ம சிந்திக்கிறது சரியா
அப்படிங்கிற கேள்வி எழுமுனா கூட போதும், அது வளர்ச்சி.
என்னோட நம்பிக்கைகள், என்னோட கண்ணோட்டம், எனக்கு தெரிஞ்சது, நான் உணர்ந்தது, இது மட்டும்தான் சரியாக இருக்க முடியும் அப்படின்னு நம்மளோட ஈகோ ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருந்த காலம் மாறி இன்னைக்கு கொஞ்சம் லேசா அந்த வட்டத்தை விட்டு வெளியில எட்டி பார்க்க முடியுது அப்படின்னா, இன்னொருத்தவங்க சொல்றதுல ஏதோ உண்மை இருக்கும் போல தெரியுதே அப்படின்னு லேசா சிந்திக்க ஆரம்பிச்சா கூட அது ஒரு வளர்ச்சி. நம்மளோட எண்ணங்கள்ல, சிந்தனைகள்ல நம்மளை தாழ்த்திக்காமலேயோ இல்லை உயர்த்திக்காமலேயோ நம்ம இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம நெருக்கமா ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு பல உண்மைகள் நம்மளை பத்தி அதை எடுத்து காட்டும். பொதுவா நம்மளோட ஒவ்வொரு சிந்தனைகள்லையும் தராசுல ரெண்டு பக்கத்துலயும் கீழே போகுது மேலே போகுது, இன்னொருத்தவங்கள பார்த்து அவங்களுக்கு இருக்கிறதுல நமக்கு இல்லை, இல்லை அவங்களோட வளர்ச்சி மாதிரி என் வளர்ச்சி இல்லை, அவங்களோட திறன் தன்மை இது எனக்கு இல்லை, இல்லை எனக்கு இருக்கிறதெல்லாம் இன்னொருத்தவங்களுக்கு இல்லை, இல்லை என்னோட நம்பிக்கைகள்லாம் சிறந்தது இல்லை தாழ்ந்தது, இதெல்லாம் இல்லாம அந்த தராசு சமண நிலைக்கு வருதா? நம்மளோட உடைமைகளையும் தன்மைகளையும் இன்னொருத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே ஏற்படாத ஒரு மனப்பக்குவத்துக்கு நம்ம வரோமா? இது எவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை குறிக்குது. இறுதியாக ஒரு மிகப்பெரிய அறிகுறி, ஏன்னா the single most sign of spiritual progress அப்படின்னு சொல்லலாம், ஹியூமிலிட்டி, பணிவு. இந்த பணிவை பத்தி நம்ம தனியா ஒரு போஸ்டே பார்க்கலாம். கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தன்மை இந்த பணிவு அப்படிங்கிற ஒரு குணம் தானா. ஒரு யோகியின் சுயசரிதத்துல ஒரு அழகான சம்பவம் குறிப்பிட்டிருப்பாங்க. மகாவதார் பாபாஜி பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கும் பூமியில வாழ்ந்துட்டு இருக்க கடவுளோட ஒரு அவதாரம் அப்படின்ட்டு அவருடைய சீடரான லாஹிரி மகாசாயா அப்படின்ற ஒரு யோகி, அவர் வாழ்ந்த சமயத்துல ஆயிரத்தி எட்நூறுகள்ல அலகாபாத்ல கும்பமேளா நிகழ்வுக்கு போயிருப்பாரு. அங்க பிச்சை பாத்திரம் ஏந்திய சில சாமியார்கள்லாம் பார்த்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே அவர் மனசுக்குள்ள விமர்சனம் பண்ணிட்டு நடந்துகிட்டு இருப்பாரு. அப்ப திடீர்னு அங்க பாபாஜியை பாக்குறாரு. பாபாஜி அந்த மாதிரி ஒரு சாமியாரோட காலை வந்து கழுவிட்டு இருக்காரு. ஒரு ஷாக்ல லாஹிரி மகாசாயா கேட்பாரு பாபாஜியை பார்த்துட்டு, குருவே நீங்க ஏன் இந்த சாமியாரோட காலை கழுவிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு பாபாஜி பதில் அளிப்பாரு, இவரோட காலை கழுவி முடிச்சதுக்கு அப்புறமா இவர் உபயோகப்படுத்தின பாத்திரங்களையும் கழுவி வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. எதற்காக இது பண்றேன் அப்படின்னா, அறியாமையில இருக்கிறவங்களுக்குள்ளேயும் இறைத்தன்மை இருக்கு அப்படிங்கறத உணர்ந்து அவர்களுக்கு நாம் பண்ணக்கூடிய சேவையில் தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிச்ச குணமான பணிவு அப்படிங்கிற தன்மையை நான் கத்துக்கிறேன் அப்படின்னு பாபாஜி சொல்றாரு. அதாவது மற்ற சாதுக்களை பார்த்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்த லாஹிரி மகாசாயாவோட எண்ணத்துக்கு மறைமுகமாக பணிவோட முக்கியத்துவத்தை பாபாஜி அங்க உணர்த்துறாரு. ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு நமக்குள்ள விமர்சனங்கள் குறையுதோ, எந்த அளவுக்கு நம்ம மேல நமக்கு எப்படி முக்கியத்துவம் இருக்குமோ அதே முக்கியத்துவம் மற்றவங்களுக்கு நம்மளால கொடுக்க முடியுதோ, நம்ம எதிர்பார்க்கிற அன்பையும் அங்கீகாரத்தையும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியுதோ, அந்த அளவுக்கு நம்மளோட வளர்ச்சி பெருகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு அறிகுறி. வழக்கமாக சொல்கிற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது சில உதாரணங்கள் மட்டும்தான். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மட்டும்தான் வளர்ச்சியை குறிக்குது அப்படிங்கிறது இல்லை. நம்மளோட சொந்த அனுபவத்தில் இன்னும் பல வளர்ச்சிக்கான ஆதாரங்களை நம்மளால பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம எல்லாரோடைய ஆன்மீக வளர்ச்சி மேன்மேலும் உயர்ந்து இயற்கையை தேடி நம் பயணங்கள் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.